பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபுடி தமிழா சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான சத்துக்கள் நிறைந்த பார்லி அரிசியை வச்சு நம்ம கஞ்சி Premix ரெடி பண்ணி அந்த ப்ரீமிக்ஸை வச்சு கஞ்சி எப்படி செய்யறதுங்கிறத நம்ம பார்க்க போறோங்க. நம்மளுடைய ஃபுடி தமிழா சேனல்ல அதிகமான Premix வகைகள்ல நம்ம செஞ்சு காமிச்சிட்டு இருக்கிறோம். இது நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா கை குழந்தையை வச்சிருக்க பெண்களும் சரி, வேலைக்கு போற பெண்களுக்கும் சரி, வயதானவர்களுக்கும் சரி, உடம்பு முடியாதவங்களுக்கு சரி, இந்த மாதிரி ப்ரீமிக்ஸாக இருந்தால் அவங்கனால அதை ஈஸியாக எடுத்து இந்த கஞ்சி மாதிரி வச்சு அவங்களுக்கு எடுத்துக்க முடியுங்க. அதனால வந்து நிறைய நிறைய Premix வந்து நம்ம ரெடி பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது பார்லி அரிசி கஞ்சி Premix வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இதுதாங்க வந்து பார்லி அரிசி. இந்த பார்லி அரிசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த பார்லி அரிசி ரொம்ப ரொம்ப ஊட்டச்சத்து மிக்கதுன்னு சொல்லலாம். இதில் செய்யக்கூடிய உணவுகள் வந்து யார் வேணாலும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க எடுத்துக்கலாம், பெரியவங்க எடுத்துக்கலாம், கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கலாம், வயதானவர்கள் எடுத்துக்கலாம், சர்க்கரை நோயாளி எடுத்துக்கலாம், இதய நோயாளிகள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோருமே சாப்பிடக்கூடிய உகந்த உணவு அப்படிங்கன்னா இந்த பார்லி கஞ்சிங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பார்லி கஞ்சி எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட் வந்து அதிகமாக கஞ்சி வகைகள் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பார்லி கஞ்சி வந்து எடுத்துக்கலாங்க, அவங்களுக்குமே ரொம்பவே நல்லது. சுகரை வந்து கட்டுக்குள்ள வைக்கும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து கட்டுக்குள்ள வைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான பயன்கள் வந்து இந்த பார்லியில் இருக்குங்க. இந்த பார்லியை வந்து நம்ம இட்லியாகவோ அல்லது சாதமாகவோ அல்லது கஞ்சியாகவோ அல்லது பார்லி பவுடராகவோ நம்ம வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பார்லி பவுடர்னா நம்ம இட்லி தோசையில கூட மிக்ஸ் பண்ணி செய்யலாம். அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பார்லி எடுத்துக்கணும். ஆனால் ரொம்ப ஈஸியாக இந்த பார்லி கஞ்சி வந்து எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த பார்லி தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதனால தான் நம்ம வந்துட்டு இந்த பார்லியில் வந்து இன்னைக்கு கஞ்சி Premix செய்ய போகிறோம். அதுக்காக நான் இப்போ எடுத்துருக்கிறது 1 கிலோ பார்லி அரிசி எடுத்திருக்காங்க. இதை வந்து தண்ணியில் ஒரு 3 முறை 4 முறை நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த பார்லி அரிசியை ஏற்கனவே 6 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்திருக்கோம். இது பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்த பார்லி அரிசியை இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்ல வெயிலில் வந்து நல்லா காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி காட்டன் துணியில் போட்டுட்டு நல்ல வெயிலில் ஒரு 2 நாள் காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து ப்ரீமிக்ஸாக ரெடி பண்ணுறதுனால நல்லா காயணும். இதை காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம காய வச்சு எடுத்துருக்கோம். எப்பயுமே பார்லி அரிசி வந்து நம்ம ஊற வச்சு காய வச்சு ரெடியாக வச்சுருப்போம். அந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சிருக்கணும். நல்லா ட்ரையாக வந்து காய வச்சு எடுத்துருக்கோம். இந்த பார்லி அரிசி, அதாவது காய வச்ச பார்லி அரிசியை லேசாக வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது, லேசாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த பார்லி அரிசி வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். பார்லி கஞ்சி செய்யும் பொழுது நம்ம அந்த கஞ்சி ப்ரீமிக்ஸ்க்கு கொஞ்சம் காய வச்ச இஞ்சி எடுத்துருக்கோங்க. இதை வந்து லேசாக வறுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம காய வச்சு வச்சுருக்கோம். காய வச்ச பூண்டு, இது ரெண்டும் லேசாக வறுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் சூடு ஆறணும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பார்லி நம்ம வறுத்து வச்சுருந்தா எல்லாம் சூடு நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கலாம்.
பார்லி கஞ்சி Premix வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னர் அல்லது கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது, நம்ம வெளியவே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. 3 months வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். இந்த ப்ரீமிக்ஸை பயன்படுத்தி எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கஞ்சி வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் நமக்கு எந்த அளவுக்கு கஞ்சி வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுக்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுக்கிறேன். அதுக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 4 ஒரு கப்பு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். இது கஞ்சிங்கிறனால 5 கப்பாக சேர்த்துக்கிறேன். கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். லைட்டாக கொதி வரும்போது நம்ம மூடி போட்டுக்கலாம். அது வரைக்கும் இந்த மாதிரி கலந்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொதி வருது. நம்ம நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வேக வச்சுக்கலாம். கஞ்சி வந்து இந்த மாதிரியே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பார்லி வெந்து வந்திருக்கு. இது வந்து கஞ்சி பதத்தில் இருக்குது. இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கஞ்சிலேயே அதிகமான தண்ணி விட்டோம்னா நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் வரும்போது கஞ்சி வெளியே வரும். அதனால் இப்போ நம்ம வந்து 5 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். இது கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் சுடுதண்ணி ஊற்றி கலந்தோம்னா நமக்கு கஞ்சி ரெடி. இல்லை நான் வந்து சூப்பு மாதிரி குடிக்கிறேங்க, இன்னும் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து குடித்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நம்ம வந்துட்டு கொஞ்சமாக வந்து தாளிப்பு சேர்த்த போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துறேன். அது கூட சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 எடுத்து நம்ம உரிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த காய்கறி சின்ன வெங்காயம்லாம் நமக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெறுமனே நம்ம அந்த கஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இன்னும் கொஞ்சம் சூப்பு மாதிரி இருக்கிறதுக்காக நான் இதை சேர்த்துறேன். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கிடுச்சு. அதில் குட்டியாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கேரட்டு பீன்ஸு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
கஞ்சி கொஞ்சம் திக்காக இருக்கனால நம்ம இந்த காய்கறி வதக்கல்லையே வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி லேசாக சூடாகட்டும். நம்ம இந்த காய்கறி வதக்கினதில் தண்ணி சேர்த்துருந்தா அது சூடாயிடுச்சு. இதை வந்து கஞ்சியில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பார்லி அரிசி வச்சு கஞ்சி Premix செஞ்சுருக்காங்க. இந்த ப்ரீமிக்ஸை இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து 3 months வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். இந்த ஒரு Premix இருந்ததுன்னா உடனே நம்ம கஞ்சியும் செய்யலாம் அல்லது சூப்பும் கூட செஞ்சுக்கலாம். இப்போ கஞ்சி அப்படின்னா குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து சிறிதளவு உப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் அல்லது 4 விசில் கூட வேக வச்சு எடுத்தால் அது கஞ்சி ரெடிங்க. நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம் இந்த கஞ்சி. இது வந்து யார் வேணாலும் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். வயதானவர்கள், குழந்தைங்க, பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள், இதய நோய் உள்ளவர்கள் அல்லது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் யார் வேணும்னாலும் இந்த கஞ்சி எடுத்துக்கலாம். அவ்வளோ சத்தானது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கஞ்சி வேண்டாம் இன்னும் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்காக சூப்பு மாதிரி கொடுக்கலான்னு நினச்சிங்கன்னா அதுலேயே நம்ம வந்துட்டு வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ ஸ்வீட் கார்ன் கூட சேர்த்துலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப் ரெடிங்க. இதில் நமக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா பெப்பர் தூவிக்கலாம். நம்மக்கிட்ட ஏற்கனவே சீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் பெப்பர் தூவி நீங்கள் சூப்பாக கூட எடுத்துக்கலாம். நம்ம இல்லை ஒரு வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, அவங்களுக்கு வந்து இந்த 2 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி வந்துட்டு மலச்சிக்கல் இருக்கும், ரொம்ப டைட்டாக போகும், அவங்களால மோஷன் போக முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கஞ்சி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து சீரகம், மிளகு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளைனாக வந்து பார்லியை வந்துட்டு காய வச்சுட்டு வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். இந்த கஞ்சியை எல்லா விதத்துலேயும் நம்ம எடுத்துக்கலாங்க. எல்லோருக்குமே ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள இந்த பார்லி கஞ்சி ப்ரீமிக்ஸை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஹெல்த்தியான பார்லி கஞ்சி Premix வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுடி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.